மாதா கொற்கைக்கு போகும்போது அந்த தாய் கொற்கை மாதாவாக பார்க்கப்பட்டாள். ராஜகண்ணி அந்த தீவிலே, கன்னி தீவிலே, முயல் தீவிலே போகும்போது இந்த தாய் ராஜகண்ணி மாதாவாக பார்க்கப்பட்டார். இந்த தாயை காப்பாற்றுவதற்காக ஏழு கடல் துறை எல்லா மக்களும் ஒன்று கூடி இந்த தாயை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த மக்கள் இந்த தாய் ஏழு கடல் துறைக்கும் தாய் என்று போ- போற்றப்பட்டாள். இப்படி போற்றப்பட்ட அந்த தாயை தான், ஏழு கடல் துறை தாயை தான் பரதர் மாதா என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பரதர் என்று சொல்லும் பொழுது முகம் சுளிக்கிறார்கள். தமிழினுடைய சங்க வரலாற்றிலே பரதர் என்பது கடலோடிகளை குறிக்கும். வளைஞர், நுழையர், யவனர், அடப்பன், கொடப்பான் என்று சங்க இலக்கியங்களிலே பெயர் இருக்கிறது. அதனால் தான் இந்த தாயை இந்த மக்கள் பரதர் மாதா என்று அழைத்தார்கள். அப்படி அழைக்கப்பட்ட அந்த தாய் இன்றைக்கு எவ்வாறு இருக்கிறாள் என்று பார்க்கும் பொழுது, முத்து நகரத்திலே ஏழு கடல் துறை தாயாக இருந்த தாய் ஏழு கடல் துறைக்கு மட்டுமல்ல, இவள் ஏக அடைக்கலத்துக்கும் தாய் என்று போட்டப்பட்டாள். முத்து நகர் மாதாவாக போற்றப்பட்டாள். திருமந்திர நகரனுடைய தாயாக போற்றப்பட்டாள். சமத்துவ தாயாக பார்க்கப்படுகிறாள். திவ்ய மரிய தஸ்னேவிஸ் மாதாவாகவும் பார்க்கப்பட்டு வருகிறார்.